அந்தோனியாரின் முதல் மறையுரைக்கு பின் அவருக்கு பல்வேறு பொறுப்புகள் தரப்பட்டன. தூய அசிசியார் அந்தோனியார் குருமட மாணவர்களுக்கு மறையியல் கற்றுத்தர வேண்டுமென கேட்டுக்கொண்டார். அதனை ஏற்று ஃபலோனாவிலும் பிரான்ஸ் நாட்டு தூலூசிலும் மறையியல் ஆசிரியராக பணியாற்றினார். ரிமினி நகரத்தில் உள்ள கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை பிரிவினை சபையைச் சேர்ந்தவர்கள் மாற்று பாதையில் அழைத்துச் சென்றனர். ஆயிரத்து இருநூற்று இருபதாம் ஆண்டு வேதம் போதித்த மறை ஆயரையும் கொலை செய்தனர். இரு ஆண்டுகளுக்கு பின் சபை மேலாளர் ரிமினி நகருக்கு அந்தோனியாரை அனுப்பி வைத்தார். அங்கு உள்ள மக்கள் யாரும் அவருடைய போதனைகளை கேட்க விரும்பவில்லை. அது மட்டுமின்றி அவருக்கு அரசின் ஆதரவுடன் பல நெருக்கடியும் கொடுத்தனர். ஒருமுறை மக்களுக்கு போதித்துக் கொண்டிருக்கும் போது யாரும் அவருடைய வார்த்தைகளை கேட்கவில்லை. உடனே அந்தோனியார் கடற்கரைக்கு சென்று போதிக்கத் தொடங்கினார். கடலில் கொந்தளிப்பு உண்டாக மீன்கள் அனைத்தும் கூட்டம் கூட்டமாக தண்ணீருக்கு வெளியே தலைகளை நீட்டி அவரது வார்த்தைகளை கேட்க தயாராகின. இதனை கண்ட மக்கள் அனைவரும் கத்தோலிக்க சபையில் விசுவாசத்துடன் இணைந்தனர்.